வணக்கம், Thangam sareesக்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான ஆஃபர் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே சிங்கிள் பீஸாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், நிறைய பேர் வீடியோ ஃபுல்லாக பார்க்காம பாதியிலே கட் பண்ணிட்டு வந்துட்டு இது எப்படி அது அப்படின்னு கேட்குறீங்க. தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஒரு நல்ல ஒரு semi silk saree, dark sky blue கலரில் இருக்கும். வழக்கமான பட்டு சாரியாக இல்லாமல் இது டிஃப்ரெண்ட் ஷேப்பில் டிஃப்ரெண்ட் மாடலில் இருக்கும். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திலகம், ட்ரீ, தாமரை அப்படின்னு நிறையா விதவிதமான ஒரு டிசைனாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது வந்து மேல் பார்ட்ரு, சின்ன பார்டராக கொடுத்துருப்பாங்க. இது உள்ளே சொருகிற இடம். நீங்கள் எவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கினாலும் உள்ளே சொருகிற இடம் ப்ளெயினாக தான் இருக்கும். இது வந்து கீழ் பார்ட்ரு. கீழ் பார்ட்ரு மேல் பார்டரை விட கொஞ்சம் அகலமாக கொடுத்துருக்காங்க. அங்கங்கே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். வழக்கமான டிசைனாக இல்லாமல் ஒரு புது டிசைனாக வேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த சாரியை நீங்கள் புக் புக் பண்ணிக்கலாம். இது இது வரக்கூடிய பல்லு ரொம்பவே அழகான சூப்பரான பல்லு, அழகான டாசில் ஒர்க்கோடு வந்திருக்கு உங்களுக்கு. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலரில் தௌசண்ட் புட்டாஸ் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கழு கழுத்துக்கு மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. மற்ற இடம் ஃபுல்லாக இந்த மாதிரி தௌசண்ட் புட்டாஸ் மாதிரி வந்திருக்கும். ஒன் மீட்டர் தாராளமாக இருக்குது. யாருனாலும் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது ஆயிரத்தி இரநூறுபான்னு கொடுத்துருந்தோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸாக வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்க போகிறோம். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது அல்ட்ரா சாஃப்ட் ஒரு செமி சில்க் சாரின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு சாரீ. நல்ல ஒரு டார்க் சாண்டில் கலரில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஒரு பூ டிசைனாக கொடுத்துருப்பாங்க. டபுள் சைட் பார்ட்ரு வருது. நல்ல ஒரு அரக்கு கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஈக்குவல் பார்ட்ரு தான் வருது. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்ட்ரு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பாக்ஸ் டிசைன் கொடுத்து அங்கங்கே சின்ன சின்னதாக பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீலாம் வேர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சூப்பரான சாரீ. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலரில் உங்களுக்கு கைக்கும் பின்னாடி நெக்குக்கும் டிசைன் கொடுத்துருப்பாங்க. தாமரைப்பூ டிசைன் மாதிரி டபுள் சைடில் அந்த பார்டருக்கு மேலே கைக்கு கொடுத்துருக்காங்க. பின்னாடி நெக்குக்கு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அகலமான ஒரு பார்டராக தான் கொடுத்து ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒர்க்கு இது தாங்க. ரொம்ப அழகான நல்ல ஒரு பானை ஷேப்பில் அழகான ஒரு ஒர்க்கு கொடுத்து ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்து நல்ல தாமரைப்பூ டிசைனில் நல்ல ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண வேண்டாம், அப்படியே ஸ்டிச் பண்ணி போடலாம். ஒன் மீட்டர் தாராளமாக இருக்குது, யாருனாலும் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ். இது வந்து கைக்கு வரக்கூடிய தாமரை ரெண்டு பக்கமும் பார்டருக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீலாம் நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஸ்கின் டோனாக இருந்தாலும் நீங்கள் வேர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நூறுரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது டிஷ்யூ சில்க் சாரீ. உங்களுக்கு ஷ டிஷ்யூனாலே நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும்.
Sky blue colour, sky blue கலருக்கு உங்களுக்கு பிங்க் கலரில் பார்ட்ரு, பல்லு, ப்ளவுஸ் மூணுமே வந்துடுது. ரொம்ப சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷனாகவே இருக்கும் இது. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா மட்டும்தான். நம்ம எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கறதுனால ஷிப்பிங் கண்டிப்பாக இருக்குது. ஷிப்பிங் பார்த்துட்டிங்கன்னா இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பது ரூபா பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அனுப்பிடுவோம். அப்படி இல்லை எனக்கு ஷிப்பிங் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ ரெண்டு சாரியாக நீங்கள் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஷிப்பிங் வந்து நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு கொடுக்கலாம். இது இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு. இது வந்து பல்லு. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ ஆஃபர் ப்ரைஸில் போட்டுட்ருக்கோம். இந்த தீபாவளிக்கு நல்ல ஒரு பட்டு சாரீ கட்டணும், அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் கட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் நம்ம இந்த ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். சூப்பரான ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பல்லு. பல்லுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகான நூடுல்ஸ் மாதிரி அழகான டேசல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து ப பா பல்லுலையும் பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கோல்டு ஜரி கிடையாது, சில்வர் ஜரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாரீ. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது செம்ம சாஃப்டான ஒரு சாரீ. ஒரு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பட்டு சாரீ தாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பட்டு சாரீ. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி சின்ன சின்ன பூ டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது, பார்க்குறதுக்கு ஃபாயில் பிரிண்ட்டு மாதிரி க இருக்குது. இது ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது, ஜரி ஒர்க் எல்லாமே ஜரி. பார்ட்ரு பார்த்தீங்கன்னா ரமா க்ரீன் கலரில் இருக்கும். ரொம்ப சூப்பரான ட்ரெடிஷ்னல் ஒரு லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பட்டு சாரீங்க. நல்ல ஒரு டார்க் ராணி பிங்குக்கு உங்களுக்கு ராமர் பச்சை கலரில் வருது பார்ட்ரு, பல்லு, ப்ளவுஸ் மூணுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அல்ட்ரா சாஃப்ட்டுன்னு சொல்லலாம், அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு சாரீ தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா மட்டும்தான். ஷிப்பிங் இருக்குது. நீங்கள் ரெண்டு சாரியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இது உள்ளே சொருகிற இடம். அண்ட் இதோட பார்ட்ரு டபுள் சைட் பார்ட்ரு, ரெண்டு சைடுமே ஈக்குவல் பார்டர் தான். இது வந்து பல்லு நல்ல ஒரு ஹெவியான பல்லுவாகவே கொடுத்துருக்காங்க. பல்லுலேயும் உங்களுக்கு அன்னம் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பல்லு. அண்ட் இதான் ப்ளவுஸ். நல்ல ஒரு ப்ரொக்கட் ப்ரொக்கைட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். ஸோ கீழே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஓகே.